ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் குடியாத்து குமார். நீங்கள் சிவன் பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுட்டு ஃபுல்லாக பாருங்கள். ஐயா, என்ன விஷயம் ஆடியன்ஸ் சொல்லுங்கள்.
திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களை வணங்கி இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பும் நாம் சிவபெருமானை அடைவதற்கு எளிய வழியாக நம் குருமார்கள் சொல்லியிருப்பதையும் நான் அடியேன் சொல்ல விருப்பப்படுகிறேன். இந்த மார்கழி மாதத்திலே குரு லிங்க சங்கம வழிபாடு என்று உச்ச வழிபாடாக இதைத்தான் சொல்வார்கள். குரு வழிபாடு என்பது மாணிக்க வாசகர் போன்ற பெரியவர்களை குருவாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் சொன்ன உபதேசங்களை நாம் பின்பற்றுவது குரு வழிபாடு என்போம். அது திருவெம்பாவை என்ற முறையிலே நாம் மாடவீதி உலாவில் பாடிக்கொண்டு வருகிறோம். சங்கம வழிபாடு என்பது அடியார் கூட்டத்தோடு இதை பாடுவதால் இதை சங்கம வழிபாடு என்போம். லிங்க வழிபாடு என்பது நாம் கோயிலுள்ளே வந்து நம் வினைகளை போக்கிக் கொள்வதற்காக சிவலிங்கத்தை வழிபாடு செய்கிறோம். அதனாலே இது குரு லிங்க சங்கம வழிபாடு என்று சொல்வார்கள். குருவை வணங்குவதால் நம்முடைய ஆணவ மலம் போகிறது, லிங்கத்தை வணங்குவதால் நம்முடைய கண்ம மலம் போகிறது, அடியார் கூட்டத்தில் இருப்பதால் நம்முடைய மாயா மலம் போகிறது. இதைத்தான் ஆலமர் செல்வர் சிம்முதிரையில் குரு லிங்க வங்க சங்கம வழிபாடைத்தான் வலியுறுத்தியிருப்பார். ஆணவம் கண்மம் மாயை என்ற முப்பொருளும் சென்ற பின்றால் உயிர் போய் சிவனிடம் சேருவதே முக்தி என்று. இதை நாம் பெறுவதற்கு இந்த நன்னெறி சங்கம் நம்மை எல்லாம் அழைக்கிறது. தொடர்ந்து இந்த வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் வந்து கலந்து கொண்டால் எல்லாரும் சிறப்பாக பெருமானுடைய திருவடியை அடையலாம் என்று அடியேன் இந்த நிலையில் நிறுத்திக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சாமி, இந்த ஊர்வலம், அதாவது இந்த திருநன்னர் ஊர்வலம் வந்து எங்கிருந்து தொடங்குது, எங்கே முடிவடையுதுன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு க்ளீனாக புரியும்.
இது காளிகாம்பாள் கோயிலிருந்து ஆரம்பிச்சு, குடியா, ஆமாம்,
அதாவது குடியாத்தம் நடுப்பேட்டை கண்ணகி தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஆலயத்தில் தினந்தோறும் காலை எத்தனை மணிக்கு சாமி
காலையில் 5 மணியிலிருந்து அப்படியே வந்து நீங்கள் சொல்லுங்க.
5 மணி முதல் காலை 5 மணி முதல் விடியற்காலை 6 மணி வரை 1 மணி நேரம் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது.
சொல்லுங்க? காலை. ஸோ இந்நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் சிவன் பக்தராக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவனுடைய அருள் பெறணும்னு சொல்லிட்டு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.